அடி கதகேளு கதகேளு கருவாயங்கதகேளு. அடி கதகேளு கதகேளு கரிமேட்டு கருவாயங்கதகேளு கதகேளு அடிய கரிமேட்டு கருவாயங்கத போல இனி இந்த புவியழும் கிடையாது அடியே. கட்டுக்காத இல்ல ஒட்டுக்காத இல்ல கண்டு கேட்டு வந்தோம் ஒருவாறு. வைக நதிக்கர ஓரத்தில் அன்று வாழ்ந்து செய்யிச்சவம் வரலாறு. கதகேளு கதகேளு கரிமேட்டு கருவாயங்கதகேளு கதகேளு அடியா. உண்மையில அவன் கள்ளன் இல்ல, உண்மையில அவன் கள்ளன் இல்ல, மருத சில்லாவுக்கே அவன் செல்ல பிள்ளை. சொந்தம் ஒரு ஆள் இல்ல, பந்தம் அதுதான் இல்ல, மலையும் மரமும் தவிர யாரும் இல்ல. தங்கச்சிய பண்ண கற்பழிச்சான், அவன் ரத்தத்துல இவன் கொப்பழிச்சான். இன்னும் பழி வாங்காது கண்ணில் எமசாயாது, எனவே இவனே சிவனா ஆரம்பிச்சான். சட்டத்தில் சொன்னாங்க அவனோ கொலையாளி, சனங்கள்லாம் சொன்னாங்க அவனோ கொடையாளி. அவனை தேடி தேடி மனத்தில் ஓடி ஓடி புண்ணாகி படுத்துச்சான் போலீஸ் போலே. கதகேளு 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 கரிமட்டு கருவாயன் கதகேளு கதகேளு அடிய. தென்னை மரத்தில் படுத்திருப்பான், ஆனா பூமியில கண்ண வச்சிருப்பான். கவட்ட வில்லும் உண்டு, கையில் ஒரு வில் உண்டு, வில்லால் அடிச்சு எதையும் விழுக வைப்பான். கன்னிகள் இல்லாத காளியம்மா இந்த கருவாயம் மேலதான் காதல் அம்மா. மாலை எது கூடாம தாலி எது இல்லாம கடைசி வரையில் இருந்தா காவியம்மா. சுகமேதும் காணாம வெயிலில் தருதானா இல்லாத ஊருக்கு இவளே வழியானா. இன்னும் சொல்ல போனா இளம வீணா போனா கருவாயங்கட்டைக்கு வரகா போனா. கதகேளு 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 கரிமேட்டு கருவாயன் கதகேளு கதகேளு அடியா. நன்மை செஞ்சா ஊரு யாவருக்கும் அந்த பாற மனசுல நீர் இருக்கும். ஆகானங்கருவாயம் பேர யார் சொன்னாலும் கருவில் இருக்கும் பிள்ளை கையெடுக்கும். பாவி பயல்களை வேறழிச்சான், அந்த பண்ண குடும்பத்தில் நீர் தெளிச்சான். மானம் பரதானந்தா தானும் கரிகாலந்தா இவனே சிங்கம் என்றே பேரெடுத்தான். தெற்கு திச்சிமைக்கு அவனே அதிகாரிய தென்பாண்டி மன்னன் தான் தான் உருமாறி அவனை எண்ணிக்கொண்டு நெஞ்சில் சோகம் கொண்டு வாய்க்கால போகுது வைகநதி. கதகேளு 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 கரிமேட்டு கருவாயன் கதகேளு கதகேளடி. அந்த கரிமேட்டு கருவாயன் கதை போல இனி இந்த புவியேழும் கிடையாதடி. கட்டுக்கதை இல்ல ஒட்டுக்கதை இல்ல கண்டு கேட்டு வந்து முருவார். அந்த வைக நதிக்கர ஓரத்துல அன்று வாழ்ந்து செய்யிச்சவம் வரலாறு. கதகேளு கதகேளு கரிமேட்டு கருவாயன் கதகேளு கதகேளடி.
உன் புண்ணியத்துல என் குழந்தைக்கு தினம் பால் கிடைக்குது. நீ நல்லா இருக்கணும்.
கிளி ஜோசியம், கிளி ஜோசியம்.
ஏ கிளி ஜோசியம், இங்க வா.
அம்மா தாயே மதுரை மீனாட்சி.
ஏன் ஜோசரே, இது ஆம்பளை கிளியா பொம்பளை கிளியா?
சாயங்காலம் ஆத்தங்கரைக்கு குளிக்க வரும், அப்ப வந்து பாரு.
ஏண்டி சின்னமணி, உனக்கு எப்ப கல்யாணம்னு ஜோசியம் பாக்குறியா?
எப்ப பாரு உனக்கு இதே நினப்பு. எங்க அண்ணனுக்கு பாக்குறேன்.
யாரு, கருவாயனுக்கா?
அழகா முத்துன்னு பேர் இருக்கு போ. ஏண்டி கருவாயின்னு சொல்ற?
முத்து என்ற கருவாயனுக்கு எண்ணி எண்ணமெல்லாம் நிறைவேற நல்லதொரு பதிலை சொல்லடி ஜெயமாலினி.
ஏன்டா கிளிக்கு ஜெயமாலினி பேர் வச்சிருக்காங்க?
அது துணியை கட்டல, அதனால தான்.
சரியா இருக்குமா ஜெயமாலினி? முத்து என்ற கருவாயனுக்கு ராமர் வனவாசம் போறது வந்திருக்குமா?
ஓடி போனாலும் தேடி வரும், குடியிருப்போரார் குடும்பத்துக்காகாது. கேடு சூழ் ஊழ்வினை உறுத்துவதால் போக வேண்டும் வனவாசமே. என்ன என்னமா இது, என்னமா இது? ஐயோ ஐயோ, என்ன காப்பாத்துங்க!
எங்க அண்ணனையா சொல்ற?
என் கூண்டு கிளி, என் கழுத்து விடுமா, கழுத்து
ஏய் சின்னமணி,
உன்னை என்ன பண்ற பாரு.
விடு, கழுத்து கழுத்து விடுமா.
சின்னமணி, சின்னமணி,
எங்க அண்ணனே வனவாசம் போகணுங்கிற உன்னை என்ன பண்ற பாரு.
ஏய், கிளி எடுத்து கொடுத்த சீட்ல வந்ததா அவர் சொன்னாரு. பாவம், அவர் என்னடி செய்வாரு?
எங்க அண்ணன் எப்படி சொல்லலாம்?
ஐயோ, உங்க அண்ணன் மேல நீ உசிரியா வச்சிருக்காங்கிறதுக்காக அவர் கழுத்தை நெரிக்க போறியே, அறிவு இருக்கா உனக்கு? யோ, எல்லாத்தையும் எடுத்து போயா, நீ வாடி.
ம் தங்கச்சி, உன் வேலையா தான் இருக்குன்னு நினைச்சேன். கையில இருக்க நெல்லை அரைச்சிட்டு வந்துடுறமா. சுவிட்ச போடுமா?
முடியாது. சோத்த தின்னுட்டு சொச்சா இருக்க நல்லா அரைக்கலாம்.
ஆமாடி, சுவிட்ச போடுமா. அண்ணன் சொல்றதை கேட்கணும்.
முடியாதுன்னு தங்கச்சி சொல்ல தட்டக்கூடாது. சாப்பிட்டு வேலை பார்க்கலாம். என் கண்ணு இல்ல.
இத பாருமா, நான் என்ன சொல்லுச்சு.
அட வாங்கண்ண.
நல்ல ருசியா இருக்கு.
கருவாயா, நம் முதலாளியை தேடி பக்கத்து ஒரு ராசார் வந்திருக்காரு. உடனே நாலு இளநீ விட்டு வாங்கிட்டு சொன்னார். இந்த அருவா
அதை கீழே போடு.
சாப்பிட்டுட்டு இளநீ போடலாம், ஒன்னும் அவசரம் இல்ல.
என்ன பெத்த ஆத்தா இல்ல, போட்டு வந்துடுறமா.
என்ன பெத்த ராசா இல்ல, சாப்பிட்டுட்டு போடலாம்.
ஏமா இப்ப இந்த இடத்தை விட்டு நான் போக கூடாது, அவ்வளவுதானே?
ஆமா.
சரி, இந்த இடத்தை விட்டும் போகல, மேலையும் பார்க்கல, போதுமா?
சரி.
நாலு தானே?
ஏன் நாங்க குடிக்க மாட்டோமோ? அஞ்சா போடுறது.
ஆ ம்.
வில்லுக்கு விஜயன், சொல்லுக்கு ஹரிச்சந்திரன், கவட்டைக்கு கருவாயன். ஒரு பய ஒண்ணு அசைக்க முடியாத போய்.
அடே அப்பா, உன்னை மாதிரி ஒரு கெட்டிக்காரன் நான் பார்த்ததே இல்லை. கொண்டு விட்டேன். நான் வரட்டுமா?
என்னம்மா பண்ற?
கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படவே கூடாதுண்ணா. துப்புங்க.
இறங்கம்மா. கணக்கு பிள்ளைக்கு நல்ல உத்தியோகம்.
பங்களா எங்க இருக்கு?
அதோ தெரியுத, அதான் பங்களா.
ஏன் அது வரைக்கும் வண்டி போகாதா?
வழி இல்லம்மா, வரப்பு மேலதான் நடந்து போகணும். வா
ம்,
வாமா, வா வா. உயரமா நிக்கிறது பூரா ஐயாவது தான் கரும்பு.
இப்படித்தான் போகணுமா? வேற வழியே இல்லையா?
நீ வந்துட்டீல, ஐயா வழி பண்ணிடுவாரு. வா வா.
பவுனே, பாத்து வா, பாத்து.
ஹாய். ஐயோ,
என்னம்மா வரப்புல நண்டா பிடிக்கிற?
ஐயோ பவுனே, பவுனே சதுரடிச்சே. ஐயோ ஏயா கணக்கு, பவுனை பார்த்து கூப்பிட்டு வரக்கூடாது.
அவரை ஏன் கோச்சுக்கிறீங்க? வழி இல்ல, ஒண்ணு இல்ல, வெறும் வாய் பேச்சுதான்.
கவலையப்படாத, சீக்கிரமா ரோட போட்டுற, நீ உருண்டு பிறண்டு வரலாம்.
ஐயோ, இது கருவாய் இடமுங்க.
இருந்தா என்னய்யா, ஐயா இந்த இடத்து மேல ஆசைப்பட்டிருக்காருன்னு சொல்லி கேட்டு வாங்கிய. பவுனே பா.
ம், இப்படின்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்து இருக்க மாட்டேன்.
ஐயோ நீ இப்படி சொல்லாமா?
அப்பா,
நீ யாரு? தங்கத்தோட தங்கச்சி பவுனாச்சே, தங்க அச்சில வாத்தி எடுத்தவ.
முதலாளி பார்த்து வைங்க காலை.
கருவாயா,
அட கணக்கு புள்ளையா, வாங்க வாங்க.
உன்னை பார்க்கத்தாப்பா வந்தேன். இல்ல, பண்ணையார் தோப்போட்டி வச்சிருக்கிறைய ஒரு கையாகல இடம், அதுக்கு ஒரு விலையை போட்டு பேசி கிரையத்தை முடிக்கலாம்னு தான்.
யோ, நான் என்ன நிலத்தை ஏலமா போட்டேன்?
கருவாயா, இடத்துக்கா பஞ்சம்? இதை வித்துப்புட்டு வேற ஒரு இடத்துல வாங்கிக்கிறது.
இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க சொல்றியா? நல்ல ஆளியா?
தோப்புக்குள்ள இருக்கிற பங்களாவுக்கு பண்ணையாரு வரப்பு வழியா நடந்து போக வேண்டியதா இருக்கு. உன் இடத்த கொடுத்துட்டீங்கன்னா வாசல் வரைக்கும் வண்டி போற மாதிரி ரோடு போட்டுக்கலாம்னு கேட்டு வர சொன்னாரு.
ஏயா, அவங்க வசதிக்காக என் பூர்வீக சொத்தை விற்க முடியுமா?
அட விரும்பி கேக்குறாங்க, வீண் பொல்லா போயதுக்கு உள்ள விலைக்கு நீ தர வேணாம்ப்பா, அஞ்சோ பத்தோ கூடுதலா வாங்கிக்க.
யோ, ரொம்ப திமிரியா? வீடு கட்டுறதுக்கும் ரோடு போடுறதுக்குமா விளையிற நிலத்தை விற்க சொல்ற?
கருவாயா, கொஞ்சம் யோசனை பண்ணி சொல்லப்பா.
அது என் தங்கச்சிக்கு சீதனமா கொடுக்கறதுக்காக வச்சிருக்கேன். நீங்க போகலாம்.
கருவாயா போறேன்ப்பா, கபட்டியில் அடிச்சு கண்ணை கலைக்கப்படாத.
ஏய்,
என்னடா கொழுப்பா? டேய், கல்ல எறிஞ்சிட்டு ஏன்டா திரும்பிட்ட?
நான் எங்க இருந்தேன்?
எவன்டா அவன் கல்ல எறிஞ்சவன்? சரியா நாம இருந்தா வெளியே வாடா.
ஏய், தொலைக்காம டேய், விடுடா, டேய், விடுங்கடா, டேய் டேய்.
கருவாயன் கையை பிடிச்சிருக்க கூடாது.
எல்லாரும் அமைதியா இருங்க, பஞ்சாயத்து தலைவர் இப்ப வந்துருவாரு.
அண்ணே வாங்க, பஞ்சாயத்துல உங்களுக்காக எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்காங்க.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். இதை பாருமா, நம்ம ஊர் தெய்வம் சித்தனுக்கு பொதுவா இந்த பஞ்சாயத்துல உண்மையைத்தான் சொல்லணும். தம்பிதுரை உன் கைய பிடிச்சு இழுத்தது உண்மையா? ஏன்பா நீ அந்த பொண்ணு கைய பிடிச்சு இழுத்தியா?
இல்லண்ணே, அது வந்து
அண்ணன் தம்பி உறவெல்லாம் வீட்டோட, இது பொது இடம். இங்க கேட்டதுக்கு மட்டும்தான் பதில் சொல்லணும். ஆ ம் தம்பிதுரை தலகுனிஞ்சு நிக்கிறதுனால இவன் அந்த தப்ப செய்தாங்கிறது உறுதியாகும். அதனால இந்த பஞ்சாயத்து அவனுக்கு நூறு ரூபாய் அபராதம் விதிக்கும். என்ன சரிதானே?
சரிதாங்க.
என்ன தீர்ப்பு சரிதானே? ஆ, எதுக்குப்பா இந்த நானூறு ரூபாய்?
நானும் நாளைக்கு நாலு பொண்ணுங்க கையை பிடிச்சு இழுக்கிறேன், அதுக்கு தான் முன்கூட்டியே அபராத தொகையை கட்டுறேன்.
கருவாயா, பஞ்சாயத்து கூடி பேசி விவகாரத்தை பைசல் பண்ணியாச்சு. இப்ப நீ பேசுறது திகிடு முகடான சமாச்சாரம்.
நீதிக்கு பஞ்சமான இந்த இடத்துக்கு பேரா பஞ்சாயத்து. வயசுக்கு வந்த பொண்ண காரணம் இல்லாம கையை பிடிச்சு இழுத்துட்டான், நாளைக்கு அவளை எவையா கட்டிக்கிடுவான்? நீங்க பாட்டு தலையாட்டிட்டீங்க, நான் ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்க வேண்டாம், அதுக்காகத்தான் அப்படி செஞ்சேன்.
கருவாயா, பஞ்சாயத்து சொல்றத கேளப்பா.
ஏ பெருசு, என் தங்கச்சி உன் பேரனுக்கு கட்டி கொடுக்க நான் சம்மதிக்கிறேன், நீ சம்மதிக்கிறியா? ஏயா, என் தங்கச்சி உங்க வீட்டு மருமகளை ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க, நாளைக்கு அவளை எவையா கட்டிக்கிடுவான்? அது இந்த பஞ்சாயத்து யாராவது கேட்டீங்களாயா?
கருவாயன் சொல்றது நியாயமா தான் தெரியுது.
சரிங்க, நமக்கே அந்த வம்பு.
கருவாயன், அந்த பணத்தை கொடுப்பா, கொடு. உன் கோபம் ஆத்திரம் நியாயமானதுதான். தம்பிதுரை செஞ்ச மாதிரி காரியத்தை நம்ம கிராமத்துல யாரும் செய்யாம இருக்கணும். கருவாயன் தங்கச்சிய தம்பிதுரை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு அச்சாரமா தான் இந்த பணத்தை வாங்கிக்கிட்டேன். எப்படி?
நல்ல தீர்ப்பு.
அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணம்.
நம்ம கிராமத்துல நியாயம் இருக்கு.
என்னங்கடா எல்லா பயலும் தலை குனிஞ்சிட்டு நிக்கிறீங்க? தம்பிதுரை எங்க?
தம்பி சாப்பிடாம கொள்ளாம கோவிச்சுக்கிட்டு இருக்கான்.
ஏன்
அண்ணன் நீங்க தான் பஞ்சாயத்துல இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்கல்ல, அதான் தம்பிக்கு ரொம்ப வருத்தம். எங்களுக்கும் தான்.
ஆசைப்பட்டதுலடா கைய பிடிச்சு இழுத்தான், அப்புறம் என்ன?
நம்ம பரம்பரை பழக்கம், கோபத்துல கையை பிடிச்சிட்டான். குழந்தை தானே.
பரிசம் போட்டு பாக்குவத்துல மாத்திக்கிட்டோமா இல்ல பத்திரிகை அடிச்சிட்டோமா?
பஞ்சாயத்துல தான் சொல்லிட்டீங்களே.
ஊருக்கு தானடா சொன்னேன், உங்களுக்கா சொன்னேன்? ஏன்டா கடந்து பதறீங்க?
விவரமா சொன்னீங்கன்னா எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும், அவனுக்கும் ஆறுதலா இருக்கும்.
கருவாயனுக்கு என்னமோ கட்டி கொடுக்கணும்னு ஆசைதான். ஆனா அவன் தங்கச்சி சின்னமணிக்கு தான் இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லை. அதனால அவ தூக்கு போட்டுக்கிட்டா. பாவம், நம்ம கையில என்னடா இருக்கு?